Hi, welcome back to our channel. சிறுகதை என்றால் என்ன? சிறுகதை அப்படின்னா வந்து நம்ம எல்லாத்துக்கும் வந்து சின்ன கதை, கொஞ்சம் பக்கத்தில் முடிஞ்சிடும் அப்படின்னு நினப்போம். ஆனால் அது வந்து அப்படி கிடையாது. சிறுகதை சிறுகதை என்றால் சிறிய கதை, கொஞ்சம் பக்கங்களில் முடிந்து விடுவது அல்ல. சிறு கதை என்ற பிரிவு இலக்கியத்தில் அதில் எடுத்தாளப்படும் பொருள் பற்றியது. ஒரு சிறு சம்பவம், ஒரு மனோநிலை, மனநிலை ஆகியவற்றை மையமாக வைத்து எழுதப்படுவது, எடுத்து எழுதுவது. சிறுகதையில் சம்பவமோ நிகழ்ச்சியோ அல்லது எடுத்தாளப்படும் வேறு எதுவோ அது ஒன்றாக இருக்க வேண்டும். சிறுகதை பின்னலில் ஆரம்பம், மத்திய சம்பவம், அதன் வளர்ச்சி அல்லது வீழ்ச்சி என்ற மூன்று பகுதிகள் உண்டு. சாதாரணமான கதைகளில் இம்மூன்றும் படிப்படியாக வளர்ந்து கொண்டே போகும். சமீபத்தில் எழுதப்பட்ட அமெரிக்க சிறுகதைகளில் பழைய சம்பிரதாயமான ஆரம்பம், முடிவு என்ற இரண்டு பகுதிகளுக்கும் இடையே கிடையாது. கதை திடீரென்று மத்திய சம்பவத்தின் உச்சஸ்தானத்தில் ஆரம்பிக்கிறது, அதிலேயே முடிவடைகிறது. இன்னும் வேறு ஒரு விதமான கதைகளும் உண்டு. அவற்றில் முடிவு என்ற ஒன்றே கிடையாது. அதாவது கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல். புதுமைப்பித்தன்.